ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 21 நாளில் பண வரவை தரும் பரிகாரம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் இந்த நாளில் எவ்வளவோ பெரிய பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அடுத்த 21 நாட்களுக்குள்ள உங்கள் பண கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கக்கூடிய எளிய பரிகாரம் தான் இதான். நம்பிக்கையோடு செய்தால் 21 நாளில் உங்கள் வருமானத்தை 10 மடங்கு கூட அதிகரிக்கலாம். அது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்ததுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இப்போ வந்து அவசர பண தேவை எவ்வளவு இருக்கிறது அல்லது எதிர்காலத்துக்கு நீங்கள் எவ்வளவு பணத்தை சேமிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீர்கள், அதற்கான முயற்சிகளை தற்போது செய்து கொண்டிருப்பீங்க இல்லையா? அந்த முயற்சிகளில் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் எதிர்பார்த்தது காத்து கொண்டிருக்கும் பணம் உங்கள் கையில் வந்து சேரணும்னு சொல்லி பிரார்த்தனையை வைத்து இந்த பதிவுக்குள்ளே வந்து நம்ம இப்போ போகலாம் வாங்க. தினமும் வந்து காலையில் எழுந்து சுத்தமாக குளித்ததுக்கு பிறகு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதியில் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் வரைந்து கொள்ளுங்கள். இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரியும். 8 என்ற எண்ணை வந்து படுக்க வைத்தாலே அப்படி வந்து இருக்கும். அதுதான் வந்து இன்ஃபினிட்டிவ் சிம்பிள். உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் நான் மேலே வந்து இப்போ இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா இடது கையில் வாட்ஸ் கட்டக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, உள்ளங்கைக்கு கீழ் பக்கம் வந்து இருக்கக்கூடிய இடத்துல இந்த சிம்பிளை வந்து வரைந்து விடணும். பிறகு ஒரு இயற்கையான வாசனை திரவியம் எடுத்துக்கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் சரிதான், அத்தர், ஜவ்வாது, மறிக்கொழுந்து அல்லது ஏதாவது ஒரு சென்ட் உங்களிடம் வந்து இருந்தால் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். இடது கை மணிக்கட்டில் வந்து சிம்பிளை வரைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்தபடியாக உள்ளங்கையில் ஒரு சொட்டு வாசனை திரவத்தை வைத்து இரண்டு கைகளையும் நன்றாக தேய்த்து அந்த வாசனையை வந்து முகர்ந்து பிறகு வந்து கண்களை மூடி இந்த பிரபஞ்சத்திடம் வந்து உங்களுக்கு எவ்வளவோ பணம் தேவையோ அதை வந்து நீங்கள் கேளுங்கள். நம்பிக்கையோடு 2 நிமிடம் பிரபஞ்சத்திடம் வந்து பிரார்த்தனை செய்துட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த வாசத்தை உங்களுடைய உடம்பின் உள் பக்கத்தில் வந்து தடவி கொள்ளுங்கள். வயிற்று பகுதி, கைப்பகுதி, மார்பு பகுதி, எந்த இடத்துல வந்து தடவி கொண்டாலும் சரிதான், அந்த வாசம் உங்களுடன் வந்து சேர்ந்து விடணும். அவ்வளவுதான். பிறகு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் துவங்கலாம். இது போல் 21 நாள் வந்து நீங்கள் பாருங்கள், எங்கிருந்தும் வந்து பணம் வந்து உங்களுக்கு தானாக உங்களை தேடி வரலாம். இது மிக மிக எளிமையான பரிகாரம் தான். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து வெற்றி கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.